வணக்கம். எதிராச்சியம். அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலுள்ள கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்தில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக போராடி வரும் மாணவர்களை கலைப்பதற்காக நூற்றுக்கணக்கான போலீசார் உள்ளே நுழைந்தனர். பல்கலைக்கழகத்தில் இருக்கும் ஒரு கூடத்தில் இருந்த மாணவர்களை அகற்றுவதற்காக போலீசார் ஏணியில் ஏறிச் செல்லும் காணொலி காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. மாணவர்கள் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்னதாகவே போராடும் மாணவர்கள் இடத்தை காலி செய்ய வேண்டுமல்லது அவர்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று கொலம்பியா பல்கலைக்கழகம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் இந்த தாக்குதலில் மனிதாபிமான சிக்கல்கள் தீவிரமடைந்து வருவதனால் கொலம்பியா பல்கலைக்கழகங்கள் இஸ்ரேலில் இருக்கும் தன்னுடைய மூலதனங்களை விலகிக் கொள்ள வேண்டும் என போராடும் மாணவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த சில நாட்களாக அமெரிக்காவின் பல முக்கிய பல்கலைக்கழகங்களிலும் மாணவர்கள் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையை எதிர்த்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இஸ்ரேலுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களை புறக்கணிக்க கோரி அமெரிக்கா முழுவதும் பல்வேறு நகரங்களிலும் கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவின் இருபதற்கும் மேற்பட்ட பல்கலைக்கழக கல்லூரி வளாகங்களில் மாணவர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதனால் பல முக்கிய பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளுக்கு எதிராக போராடும் மாணவர்களை ஜூத வெறுப்பாளர்கள் என்று ஜூத மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கொலம்பியா மற்றும் வேறு சில பல்கலைக்கழகங்களில் உள்ள ஜூத மாணவர்கள் தங்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளாவதைப் போல் உணர்வதாக தெரிவிக்கின்றனர். ஆயினும் பல ஜூத மாணவர்களும் இஸ்ரேலுக்கு எதிரான இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றனர். மாணவ போராட்டக்காரர்கள் கலைந்து செல்வதற்கு கொடுக்கப்பட்டிருந்த காலக்கெடுவை மீறியதனால் நியூயார்க் காவல்துறை அதிகாரிகள் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நுழைய பல்கலைக்கழக அதிகாரிகளினால் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். சுமார் எண்பது தொடக்கம் நூறு போலீசார் கட்டிடத்திற்குள் நுழைந்ததாக ஒரு மாணவர் சர்வதேச ஊடகத்திடம் தெரிவித்திருக்கின்றார். பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து ஹாமில்டன் கூடம் ஆக்கிரமிக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டு முற்றுகையிடப்பட்ட பிறகு எங்களுக்கு வேறு வழியில்லை என்று கொலம்பியா பல்கலைக்கழகம் கூறியது. நியூயார்க் காவல்துறைக்கு எழுதிய கடிதத்தில் பல்கலைக்கழக தலைவர் மினுஷா பிக் மிகுந்த வருத்தத்துடன் காவல்துறை உதவியை கோரியதாக குறிப்பிடுகின்றார். காவல்துறையினர் வளாகத்திற்குள் நுழைந்தவுடன் அதிகாரிகள் போராட்டக்காரர்களை திசை திருப்ப வீரியம் குறைந்த ஸ்டன் கையெறி குண்டுகளை பயன்படுத்தியிருந்தனர். கட்டிடத்திற்குள் நுழைந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவர்களை பிடித்து இழுத்து தள்ளியும் மோசமாக நடத்தியதாக சில மாணவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அவர்களில் ஒருவர் ஜன்னல் வழியாக சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் வீசியிருக்கின்றார். நியூயார்க் காவல் அதிகாரிகள் மூன்று மாணவர்களை படிக்கட்டுகளிலிருந்து கீழே தள்ளியதாக கூறினார். குறித்த மாணவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே ஒரு காவல் அதிகாரி குறுக்கிட்டு ஜன்னலை வலிந்து மூடியதனால் நேர்காணல் தடைப்பட்டது என்று கூட சர்வதேச ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. நியூயார்க் காவல்துறையின் பொது தகவல் உதவி ஆணையாளர் ஹார்லோஸ் நீவ்ஸ் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஆதரவாக பேசினார். மாணவர்கள் காமில்டன் கூடத்தில் கதவுகளை மேசைகள், நாற்காலிகள் அல்லது சோடா இயந்திரங்களை கொண்டு தடுத்து வைத்திருந்ததாக அவர் கூறினார். அதிகாரிகள் உள்ளே பார்க்க முடியாதபடி செய்தித்தாள்கள் கொண்டு ஜன்னல்களையும் மூடி வைத்திருந்ததாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். குறித்த சம்பவத்தில் சுமார் ஐம்பது பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலம்பியா பல்கலைக்கழகத்திலிருந்து செய்தி அறிக்கை அளித்து அமெரிக்க செய்தியாளர் ஒருவர் பல நியூயார்க் காவல்துறை பேருந்துகள் பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து வெளியேறுவதை கண்டதாக கூறினார். அவற்றில் போராட்டக்காரர்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட மாணவர்கள் தங்கள் கைகள் கட்டப்பட்டு அணிவகுத்து அழைத்து செல்லப்பட்ட போது போராட்டக்காரர்கள் அவர்களுக்கு ஆதரவாக பெரும் கோஷங்களை எழுப்பினர். அவர்களை போக விடுங்கள் என்று அவர்கள் கோஷம் எழுப்பினர். அந்த கட்டடத்தில் இருந்தபடி போராடிய மாணவர்கள் அனைவரும் அகற்றப்பட்டதாகவும் யாருக்கும் எந்த காயங்களும் ஏற்பட்டதாக பதிவாகவில்லை என்றும் நியூயார்க் காவல்துறை கூறியது. கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்கள் கிட்டத்தட்ட கடந்த இரண்டு வாரங்களாக பல்கலைக்கழக வளாகத்தில் கூடாரம் அமைத்து போராடி வருகின்றனர். மேலும் தேசிய அரசியல்வாதிகள் சிலர் இந்த போராட்டங்களில் ஜூத வெறுப்பு வெளிப்படுத்தி இருப்பதாக கூறி கல்லூரிகள் இதனை சமாளிக்க மேலும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அழைப்பு விடுத்திருக்கின்றனர். இதேவேளையில் இன்னுமொரு தகவலும் வெளியாகியிருக்கின்றன. அதாவது காசாவில் ஹமாஸிற்கு எதிரான போருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ இஸ்ரேலுக்கு எதிரான அனைத்து தூதரக உறவுகளையும் முறித்துக் கொள்வதாக அறிவித்திருக்கின்றார். மத்திய கிழக்கில் தொடரும் பதற்றம் பல மாதங்களாக நீடித்து வருகின்றது. அங்கு ஹமாஸ் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போர் பல மாதங்களாக தொடர்கின்றன. இத்தனை காலம் வடக்கு காசாவில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வந்திருந்த நிலையில் இப்பொழுது தெற்கு காசா பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பியுள்ளது. அது மக்கள் அதிகம் வாழும் பகுதி என்பதனால் உலக நாடுகள் நிலைமையை கூர்ந்து கவனித்து வருகின்றன. மேலும் இந்த காசா போருக்கு உலகெங்கிலும் கூட எதிர்ப்புகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. பல நாடுகளும் இஸ்ரேல் நடவடிக்கைகளை விமர்சிக்க தொடங்கிவிட்டன. அமெரிக்காவிலும் கூட இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற தொடங்கியிருக்கின்றன. இந்த சூழலில் காசா போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேல் நாட்டுடனான அனைத்து விதமான தூதரக உறவுகளையும் முறித்துக் கொள்வதாக தென் அமெரிக்கா நாடான கொலம்பியா அறிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள கொலம்பியா அதிபர் இஸ்ரேலுடனான தூதரக உறவுகளை முறித்துக் கொள்வதாக அறிவித்திருக்கின்றார். கொலம்பியா அதிபர் இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக பேசுவது இது முதல் முறையல்ல. அவர் ஏற்கனவே கடந்த காலங்களிலும் இஸ்ரேலின் நடவடிக்கைகளையும் அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவையும் கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக குற்றம் சாட்டிய தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் அதில் இணையுமாறும் உலக நாடுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இங்கே மக்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகின்றேன். கொலம்பியா அரசு இஸ்ரேலுடனான அனைத்து ராஜதந்திர உறவுகளையும் முறித்துக் கொள்கின்றோம். இனப்படுகொலை செய்யும் ஒரு அரசையும் இனப்படுகொலை ஆதரிக்கும் ஒரு பிரதமரையும் கொண்டு இருப்பதற்காக இஸ்ரேல் மீது இந்த நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து உலக நாடுகள் அமைதியாக இருக்க முடியாது என்றும் அவர் சாடியிருக்கின்றார். இதற்கிடையே கொலம்பியா அதிபர் பெட்ரோவுக்கு இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் கொலம்பியாவின் இந்த நடவடிக்கையை கடுமையாக சாடியிருக்கின்றார். அவர் யூதர்களுக்கு எதிரான மனநிலையை கொண்டிருப்பதாகவும் வெறுப்பையும் பரப்பி வருவதாகவும் சாடியுள்ளார். மேலும் பெட்ரோவின் இந்த நடவடிக்கை ஹமாஸ் ஆயுத குழுவை பாராட்டி சான்று அளிப்பது போல இருக்கின்றது என்றும் அவர் விமர்சித்திருக்கின்றார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதலில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் சரமாரியாக தாக்குதலை நடத்தியுள்ளது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் காசாவில் உள்ள ஹமாஸ் மீது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்திருந்தன. இந்த தாக்குதலுக்கு லத்தீன் அமெரிக்க நாடுகள் கடந்த ஆண்டே கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தன. ஏற்கனவே பொலிவியா கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில் இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் முறித்துக் கொண்டது. கொலம்பியா, சிலி மற்றும் ஹோண்டுராஸ் உள்ளிட்ட பல நாடுகள் தங்கள் தூதர்களை திருப்பி அழைத்திருக்கின்றன. இந்த சூழலில் தான் இப்பொழுது கொலம்பியாவும் அனைத்து உறவுகளையும் முறித்துக் கொள்வதாக அறிவித்துள்ளது. நன்றி.